நீயா? நீ எதுக்கு இங்க வந்த?
ஜெயா, கமலா பச்சை தண்ணி கூட பல்லுல படாம படுத்த படுக்கையா இருக்காமா. வார்த்தைக்கு வார்த்தை கார்த்திக் பேரையே சொல்லிக்கிட்டு இருக்கா.
ம்ஹும்.
அதான் ஒரே ஒரு தடவை கார்த்திக் வந்து பார்த்துட்டு போனோம்னா.
ஏய், இப்பதான் அவன் நிம்மதியா இருக்கான். இப்ப நான் என் பிள்ளை என் கூட வந்து சேர்ந்திருக்கான். நாங்க நிம்மதியா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? மறுபடியும் எங்க நிம்மதியை கெடுக்கிறதுக்காக தான் இப்ப இங்க வந்திருக்கியா?
அப்படி சொல்லாத ஜெயா. மார் மேலையும் தோள் மேலையும் போட்டு வளர்த்த பிள்ளைமா, எதுக்குமே கலங்காத என் கமலா மனசு உடஞ்சி போயிருக்காமா. அதனால ஒரே ஒரு தடவை வந்து கார்த்திக் பார்த்துட்டு போயிட்டாம்னா.
அவன் நல்லா இருந்தா என்ன, இல்ல நாசமா போனா எங்களுக்கு என்ன? இனிமே அவனை பத்தின பேச்சு இங்க வந்து பேசக்கூடாது. ஹ, இனிமே என் புள்ள கார்த்தி அவன் மூஞ்சில முழிக்கவே மாட்டான். போயா.
சரி, கார்த்திகை வர சொல்லு, ஒரே ஒரு தடவை அவன்கிட்ட பேசிட்டு போறேன்.
ஆ, அவன் வீட்டுல இல்ல, அவன் பொண்டாட்டி வேணா இருக்கா, கூப்பிடுறேன், வந்தா கூட்டிட்டு போ. ஆ, பிரியா, அம்மா, பிரியா,
சொல்லுங்க அத்தை.
வா. மாமியாரு அங்க சாவ கிடக்குறாளா இழுத்துக்கிட்டு. ம், உன்னை பார்க்கணும்னு விரும்புறாளா? நீ போ, உன் மாமனார் உன்னை கூப்பிட வந்திருக்காரு, என்னன்னு சொல்லு.
என்னது மாமியாரா? யார் மாமியார்? அத்தை, எனக்கு மாமியார்னு ஒருத்தங்க இருந்தா அது நீங்க மட்டும்தான் அத்தை. ரோட்ல போற கண்டவங்களெல்லாம் மாமியார்னு கூப்பிட எனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
அப்படி சொல்லாத பிரியா, அப்படி சொல்லாதம்மா. கமலா உன் பேரையும் கார்த்திக் பேரையும் மூச்சுக்கு முந்நூறு தடவை சொல்லிக்கிட்டு இருக்காமா. ரெண்டு பேரும் ஒரே ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போங்கம்மா, உங்களுக்கு புண்ணியமா இருக்கும்.
என்னம்மா மாமனார் கேக்குறாருல, பேசுமா பேசு, என்னன்னு சொல்லு.
இங்க பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் எப்ப செத்து தொலைவீங்களோ அப்பதான் எங்களுக்கு நிம்மதி. அப்பதான் நாங்க அந்த வீட்டுக்கு வருவோம். போதுமா? முதல்ல இப்ப இந்த வீட்டுல இருந்து வெளியே போங்க, போங்க வெளியே.
கேட்டல? என் மருமக என்ன சொல்றாங்கிறத நல்ல காது கொடுத்து கேட்டல? இனிமே உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த உறவும் இல்ல. முதல்ல மரியாதையா வெளியே போடியா. வேணும்னா உன் பொண்டாட்டி செத்த பிறகு சொல்லி அனுப்பு. என் மருமகளையும் மகனையும் அனுப்பி வைக்கிறேன். போயா வெளியே. வந்துட்டான் பொண்டாட்டி இழுத்துட்டு கிடக்கான்னு. நீ செஞ்சதுதாம்மா சரி. இங்க பாரு, நம்ம குடும்பம் எல்லாம் ஒண்ணு சேர்ந்தா நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு குலதெய்வம் கோயிலுக்கு வந்து பொங்கல் வைக்கிறதா வேண்டியிருக்கேன். அதனால நீ போய் பொங்கல் வச்சுட்டேன்னா நம்ம குடும்பம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சரியாம்மா? ஆஹ் நீ இப்போ பூசாரிக்கிட்ட நான் எல்லா விவரமும் சொல்லியிருக்கேன். நீ போய் பூஜைக்கான ரெடிகள் எல்லாம் பண்ணு, நான் பின்னாடியே வந்துடுறேன். சரியா?
சரி அத்தை, நான் போய் எல்லா ஏற்பாடையும் பாத்துக்கிறேன்.
சரிம்மா.
நீங்க சீக்கிரமாவே வந்துருங்க.
ம், இப்போ வந்துடுவேன். நீ கிளம்புமா.
ம் சரி அத்தை.
மூதேவி. சரி அத்தை. போறியா? போடி. இனி நீ திரும்பி வரவே கூடாது. பரமே, நீ சொன்ன மாதிரி சரியா அவளை மட்டும் நான் தனியா அனுப்பியிருக்கேன். அவளை நீ என்ன வேணாலும் படிக்கும், எனக்கு அதை பத்தி கவலையே இல்லை. ஆனா என் பிள்ளை என்கிட்ட வந்து சேர்த்துட்டான், அது போதும். ஆனா ஒண்ணு, இப்போ ஒண்ணு தேடி வந்த அவ இனி திரும்பி இந்த வீட்டுக்கு வரவே கூடாது. முடிச்சிடு, ஒரேடியா முடிச்சிரு. ம்.